Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா சுகபேதி பத்தாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சுகபேதினா என்னங்க டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. சுகபேதினா என்ன அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை வந்து நம்ம வந்து நேச்சராகவே வெளியேற்றுவது, இதுதாங்க சுகபேதின்னு சொல்றது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்ட கண்ட ஃபுட் எல்லாம் சாப்பிட்றோம், முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது என்னன்னா உள்ள போய் ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ எல்லா ஃபுட்டுமே டைஜஷன் ஆகி அது வெளியேறுதான் கேட்டால் இல்லைங்க. இப்போ நல்ல ஃபுட்டுகள், இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் மாதிரியான வெஜிடபிள்ஸ் மாதிரியான ஃபுட்டுகள் சாப்பிடும்போது அது வந்து நேச்சுரலாகவே இது அதில் உள்ள கழிவுகள் வந்து வெளியே போயிடும். ஆனால் வந்து இது பெரிய அளவில் நான்வெஜ் ஐட்டங்கள், அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிடும்போது என்னன்னா அதில் உள்ள கழிவுகள் வந்து குடலில் ஸ்டோர் ஆயிரும். அது ரொம்ப வருஷக்கணக்காக ஸ்டோர் ஆகி ஒவ்வொரு பாதிப்பாக உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். அது வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு அதெல்லாம் வருது இல்லையா, அது காரணம் அதுதாங்க. நம்ம இந்த ஃபுட்டு சரியில்லாமல் இப்போ நம்ம நினைக்கலாம் நேற்று சாப்பிட்ட ஃபுட்டு சரியில்லைன்னா தான் இன்னைக்கு வயிற்றுப்போக்கு வரும். அப்படி இல்லைங்க. இது பல நாளாக பல வருஷங்களாக உள்ள ஃபுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுல ஸ்டோர் ஆகி இருந்து அது வயிற்றுப்போக்கை கொஞ்சம் கொஞ்சமாக உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். அதனால கூட வயிற்றுப்போக்கு வரலாம், அப்புறம் வாந்தி வரலாம், அப்புறம் வயிற்று வலி அடிக்கடி வரும். முக்கியமாக அதில் சிம்டமே வயிற்று வலி வர்றது தான். ஓகேவா? வயிற்றுப்போக்கு கூட கம்மி தான், ஆனால் வயிற்று வலி வரும். காரணம் தெரியாமல் வயிறு வலி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து வயிறு வலி வருதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போவீங்க, அங்கே வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்கேனில் ஒரு பிரச்சனை இருக்காது. ஏன்னா அப்புறம் வந்து காரணம் கண்டுபிடிக்கவே முடியாது. என்னன்னு பார்த்தா இதாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த ஒரு நாள் பட்ட அந்த உணவுகள் வந்து குடல்ல வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். அது முக்கியமாக அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ், non veg ஐட்டம்லாம். ஓகேவா? அப்போ இதுக்கு என்னதான் பண்ணுறது டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இயற்கையாகவே வந்து சுகபேதி மெத்தேடை பயன்படுத்தலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மோஷன் போல ஒரு இது மலச்சிக்கல் மாதிரி இருக்குன்னா ஒரு 5 நாள் வரைக்கும் வந்து பார்ப்பாங்க. ஒரு நம்ம வீட்டில் இருக்கோம்னா ஒரு 3 நாள் வரைக்கும் பார்ப்போம், 4 நாள் பார்ப்போம். 4வது நாளில் வயிறு வலிகள்லாம் ஸ்டார்ட் ஆகி வயிறு வந்து புஷ்ஷுன்னு வீங்கிரும். உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவாங்கன்னா எனிமா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த ஒரு எனிமா கொடுத்து அந்த வந்து மலத்தை வந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஆனால் அந்த எனிமா ட்ரீட்மெண்ட்ல என்ன பிரச்சனை அப்படின்னா அது வந்து இயற்கையாக பண்ணுறது கிடையாது, அது ஒரு செயற்கை. அப்போ இதில் என்னாகும் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள நீர் சத்து ஃபுல்லாக போயிடும், டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால இது மயக்கம் கூட வரலாம் சிலவங்களுக்கு. இப்போ ஒரு ஸ்ட்ராங் பாடி இருந்தால் கூட பெரிய அளவு ஒன்றும் பாதிக்காது. ஆனால் கொஞ்சம் வீக் பாடியாக இருந்தாங்க, சத்துக்கள் ஏற்கனவே குறைபாடு உள்ளவங்களுக்கு இந்த எனிமா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுல ரொம்ப சிக்கல் தான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து தலை சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உடம்புல உள்ள சத்துக்கள் எல்லாம் வந்து வெளியேறிடும். ஓகேவா? அது வந்து ஒரு நல்ல பாக்டீரியா, அதாவது நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா மட்டும் வெளியே போனால் பரவாயில்ல, ஒரு இந்த மோஷனோடு சேர்ந்து அதான் உடம்புல உள்ள வந்து நல்ல பாக்டீரியாவும் வெளியேறி அது வயிற்றுக்கு பிரச்சனையை மேலும் மேலும் உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாந்தி, தலை சுத்தல் அது எல்லாமே கூடவே இருக்கும். ஓகேவா? அதனால இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட நம்ம இயற்கையாகவே சுகபேதி மெத்தேடை வந்து பயன்படுத்தலாம். இப்போ அந்த சுகபேதி மெத்தேடு எப்படி பயன்படுத்துறது? 2 லிட்டர் வாட்டரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போடுங்க. 2 டேபிள் ஸ்பூன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய ஸ்பூனாக இருக்கும், அதுதான் டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க. அதில் வந்து 2 வந்து டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பை போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்டவ்வில் வச்சு அதை வந்து கொதிக்க வைக்கணும். முக்கியமான விஷயம், இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இன்னைக்கு நைட்டே இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். ஓகேவா? பொதுவாக இது மார்னிங் டைம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமாக ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணால் நல்லது. அப்போ நாளைக்கு வந்து மார்னிங்கில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க ஏர்லி மார்னிங்னா இன்னைக்கு நைட்டே இந்த கல் உப்பை எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பை 2 லிட்டர் வாட்டரில் போட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறது எப்படின்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ லோ சிம்லேயோ வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஓகேவா? அது நல்லா அப்படி கொதிச்ச பிறகு அதை இறக்கி வச்சிட வேண்டியது. ஓகேவா? 2 லிட்டர் தண்ணியை வந்து எடுத்து கொதிக்க வைக்கிறீங்க இல்லையா, அது 1.75 லிட்டரா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஏன்னா ஒரு கொதியில இறக்கி வச்சிடாதீங்க. ஓகேவா? அப்படிதான் இந்த கரைசலை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அப்போ 1.75 லிட்டராட்ட அது வர வரைக்கும் அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை என்ன பண்ணணும்னா அதை வந்து இறக்கி வச்சிடணும். இன்னொரு விஷயம், இதை சிம்மில் வச்சிடாதீங்க, ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதே மெயின்டைன் பண்ணுங்க. அது முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? இது வந்து இன்னைக்கு நைட் வந்து இப்படி இந்த கரைசல் உண்டு பண்ணியாச்சுன்னா அதை ஒரு மூடி வச்சிருங்க. மறுநாள் காலையில் என்ன பண்ணால் 2 லெமன் எடுத்துக்கோங்க. 2 லெமன் எடுத்து அந்த கரைசலை வந்து விடணும். அந்த கரைசலை விட முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது குளிர்ச்சியாக ஜில்லுன்னு இருக்கும் அந்த வாட்டர். அப்புறம் என்ன பண்ணால் அதோடு யூஸ் பண்ணக்கூடாது. அதை இன்னொரு தடவை லைட்டாக ஒரு கொதி கொதிக்க வைங்க. அப்போ கொஞ்சம் வந்து ஹீட் ஆயிரும். ஓகேவா? அது ஒரு கொதி கொதிக்க வைக்கணும்னு இல்லை, லைட்டாக ஹீட் ஆகுது வரைக்கும் வச்சாலே போதுமானது. ஓகேவா? நம்ம இது குடிக்கிற அளவுக்கு வந்து ஹீட் பண்ணால் போதும், கொதிக்க வைக்க வேண்டாம். அப்புறம் 2 லெமனை அதில் வந்து ஊற்றுங்க. ஊற்றியாச்சுன்னா இது ஒரு வந்து என்ன ஆகும், ஒரு கரைசல் ரெடி. அப்புறம் நீங்கள் கேட்குறது புரியுதுங்க, எனக்கு டாக்டர் நம்ம லெமன் ஜூஸ் குடிக்க போகிறோம்னா அப்படி இல்லைங்க, இது லெமன் ஜூஸ் கிடையாது. ஏன்னா இது வந்து கரைசல். கரைசல்னா இதில் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இது கல் உப்பு போட்டு முந்தின நாள் நைட்டே கொதிக்க வச்ச வாட்டரில் லெமன் மறுநாள் காலையில் இன்னொரு தடவை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு சேர்க்கும்போது அதனுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து வேறு மாதிரி, இது வந்து லெமன் ஜூஸ் மாதிரி கிடையாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து இந்த கரைசல் உண்டு பண்ணியாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் கேட்குறது புரியுது. அப்போ நாங்கள் அப்படியே குடிச்சிடவா டாக்டர்? அப்படிலாம் குடிக்கக்கூடாதுங்க. இது என்ன பண்ணால் 200 ml cup இருக்கு இல்லையா, அதை கப் எடுத்துக்கோங்க. 200 ml cup எடுத்து அதில் வந்து இதை வந்து கரைசலை ஊற்றுங்க. 200 ml மட்டும் டக்குன்னு குடிங்க, வெறும் வயிற்றுல குடிங்க. குடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக லைட்டாக வயிறு கலக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஆஃப் அன் ஹவரில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி, சிலவங்களுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில், சிலவங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ள வயிறு கலக்கிற மாதிரி இருந்து ஒரு இது வந்து மோஷன் போவீங்க. இப்போ வந்து என்ன கலரில் போகும்னா இது கருப்பு கலரில் போகும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறோம், இப்போ ஒரு வீட்டை க்ளீன் பண்ணுறோம். வீட்டை க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அழுக்காக இருக்கக்கூடிய வீட்டை க்ளீன் பண்ணும்போது வாட்டர் விடும்போது என்ன ஆகும்னா கருப்பு கலரில் அழுக்குகள்லாம் அது வெளியேறும். அப்புறம் அதனுடைய கலர் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆகி கடைசிலேருந்து ஒயிட் கலர் வாட்டர் வந்து வெளியேறும். அதே ப்ராசஸ் தாங்க இங்கே நடக்குது. ஃபர்ஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய இந்த கருப்பு கலர் அழுக்கு அவ்வளோ வெளியேறுங்க. வெளியேறிட்டு வந்த பிறகு இப்போ நீங்கள் வாட்டர் குடிக்கீங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி மாதிரி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்க, காலையில் எந்திரிச்சிங்க. ஓகேவா? எந்திரிச்சிக்கிட்டு காலையில் ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி அந்த கரைசலை உண்டு பண்ணி ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு ஒரு 200 ml வந்து கப்பில் எடுத்து குடிச்சிங்க. குடிச்சிக்கிட்டு இப்போ வந்து உங்களுக்கு வயிறு கலக்க மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு இது வந்து மோஷன் போனீங்க. போயிட்டு அது கருப்பு கலரில் போச்சு இல்லையா? போயிட்டு வந்து ரெண்டாவதும் ஒரு 200 ml வந்து குடிக்கிங்க. ஓகேவா? அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும்னா ரெண்டாவது தடவையாக போகும்போது என்ன ஆகும்னா கருப்பு கலர்லேருந்து கொஞ்சம் ஃபேடாகி போகும். ஓகேவா? அப்புறம் மூணாவது போகும்போது கருப்பு கலர்லேருந்து ஃபேடாது மட்டும் இல்லாமல் லைட்டாக எல்லோ கலர் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் அடுத்த ப்ராசஸில் வந்து நாலாவது போகும்போது அது எல்லோ கலரில் ஒரு மாதிரி வயிறு கலக்கிட்டு வர மாதிரி வரும். ஒரு நார்மல் மோஷன் இல்லாமல் வயிறு கலக்கிட்டு வர மாதிரி வரும். ஓகேவா? இப்போ லாஸ்ட்டாக தான் என்னாகும் அப்படின்னா நீங்கள் என்ன கலரில் அந்த கரைசல் இருக்கோ அதே கலரில் வாட்டர் வந்தால் இந்த ப்ராசஸ் ஃபினிஷ்டுன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த கலரில் வர வரைக்கும் நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ அளவுக்கு அதிகமாக பண்ண மாட்டேன். இப்போ 1.75 வரைக்கும் குடிச்சா போதும். இப்போ 200 ml 200 ml வச்சு 1.75 வரைக்கும் குடிச்சா போதும். இன்னொரு சந்தேகம் நீங்கள் கேட்கலாம், இல்லைங்க டாக்டர் எனக்கு மூணாவது தடவையே ஒயிட் கலரில் வந்துருச்சு, ஆனால் நான் வந்து 3 கப் அதாவது 600 ml தான் குடித்தேன், ஆனால் ஒயிட் கலரில் எனக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் 1.75 நான் குடிக்கணுமான்னு கேட்குறது புரியுதுங்க. வேண்டாம், குடிக்கக்கூடாது. நம்மளுடைய ஏமே அல்டிமேட் ஏவே ஒயிட் கலரில் வர்றது தான். இந்த 1.75ங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்கு தான். ஏன் இந்த 1.75 வச்சுருக்கோம்னா இது ஆவரேஜ், இது எல்லாத்துக்கும் வந்து மேக்ஸிமம் லெவல் வந்து 1.75. இப்போ உங்களுக்கு சிலவங்களுக்கு ஆஃப் லிட்டர், அதாவது 200 ml 200 ml வச்சு குடிச்ச ஒரு ஆஃப் லிட்டர்னு 600 ml சுத்தமாக வந்து ஒயிட் கலரில் கடைசியாக பேதி வந்துருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிடலாம். சிலவங்களுக்கு 1.75 வரைக்கும் குடிச்சாதான் இது வரும். ஓகேவா? அப்போ இன்னும் ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், 1.75 குடிச்சிட்டேன் ஆனாலும் வரலன்னா என்ன பண்ணலான்னா அன்னைக்கு அந்த ப்ராசஸ் போதும். ஏன்னு கேட்டாச்சுன்னா இதில் வந்து ஒரு நாளைக்கு 1.75 லிட்டர் தான். ஓகேவா? முடிச்சுட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கூட ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அது கொஞ்சம் கொஞ்சமாக கூட கொண்டு வந்துடலாம். ஏன் சிலவங்களுக்கு 1.75 லிட்டர் குடித்தாலும் கடைசியாக ஒயிட் கலர் வராமல் எல்லோ கலர்லேயே வருதுன்னா அவங்க வருஷ கணக்காக கண்ட அந்த ஜங்க் ஃபுட்டு நான்வெஜ்ஜில் அதிகமாக சாப்பிட்டு வயிற்றுல அழுக்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இது ஓகே, இந்த 1.75 லிட்டர் மேக்ஸிமம் கொண்டு வந்துடும். இது ஒரு 90% கொண்டு வந்துடும். மீதி ஒரு 10% மட்டும் சிலவங்களுக்கு அழுக்கு ரொம்ப வராது. அப்போ அவங்க ஒவ்வொரு வாரம் கழிச்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு சந்தேகம் கேட்கலாம், டாக்டர் எனக்கு பிபி இருக்குது, இப்போ நீங்கள் உப்பு கரைசல் குடிக்க சொல்கிறீங்க, பிபி கூடுமா அப்படின்னு கேட்குறது புரியுதுங்க. கண்டிப்பாக கூடாது. ஏன்னு அதுக்குள்ள ஒரு மெக்கானிசம் சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு தண்ணி சும்மா குடிக்கும்போது என்ன ஆகும்னா அது வந்து அப்சர்வ் ஆகும். என்ன பாடி அதை அப்சர்வ் பண்ணி பிளட்ல கலந்து பிபியை வந்து கூட்டும். இது நார்மல் ப்ராசஸ். ஆனால் இது வந்து வெறும் கரைசல். இது எப்படி பண்ணுதா, இது ஒரு நார்மல் சலைன் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஒரு சலைன் தான். இது என்ன பண்ணால் வயிற்றுல போயிட்டு வயிற்றுல எப்படி போகுதோ அப்படியே அது வெளியே வந்துடும். இது வந்து குடல் இதை அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. இதனால வந்து ஏன்னா குடல் அதை உறிஞ்சி அப்சர்வ் பண்ணால் மட்டும்தானே அதில் பிபி கூட்டும். அப்சர்வ் பண்ணாதனால உங்களுக்கு பிபி கூடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எப்படி போகுதோ அப்படியே அது வந்து வெளியே வந்துடுது. அதனால இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதனால பிபி உள்ளவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்க. இந்த மெத்தடை எப்பப்பெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு நாள் தான், ஓகே, ஒரு நாள் இந்த ப்ராசஸ்ங்கிறது ஒரு ஆஃப் அன் ஹவர்ல இருந்து சிலவங்களுக்கு 4 ஹவர்ஸ் வரைக்கும் ஆகலாம். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கு. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறக்கூடியது 1.75 லிட்டர் தண்ணி தான். ஓகேவா? அதுக்கு மேலே போகக்கூடாது. இன்னொரு தடவை பண்ணலான்னா பண்ணக்கூடாது. 1.75 லிட்டர் தண்ணி சிலவங்களுக்கு ஒரு ஆஃப் லிட்டர், நான் சொன்ன மாதிரி 600 ml 3 கிளாஸ்லேயே வரலாம். சிலவங்களுக்கு 5 கிளாஸ், சிலவங்களுக்கு 10 கிளாஸ் அப்படி கூட வரலாம். ஆனால் இதில் வந்து 10 கிளாஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது 2 லிட்டருக்கு நம்மள்ட்ட இல்லை, 1.75 லிட்டர் தான் இருக்குது. ஒரு 7-8 கிளாஸ் வரைக்கும் வரும். ஓகேவா? இது வந்து 200 ml வச்சு. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த மெத்தடை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தலை சுத்தல் வருமா, இல்லைன்னா உப்பு சத்தெல்லாம் கம்மியாகுமா? ஏன்னா அடிக்கடி வந்து மோஷன் போகிறனால நீங்கள் கேட்கலாம். அதுவும் ஆகாதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடல்னால அப்சர்வ் பண்ணப்பட்ட வாட்ரு வந்து வீணாக போகலை. அப்படி போனால் தான் நமக்கு டீஹைட்ரேஷன் அதெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அப்படிப்பட்ட வாட்டரே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது சலைன், எது போகுதோ அதுவே வெளியே வருது. குடலில் உடம்புல இருக்கக்கூடிய நீருக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இது கொடுக்கறது இல்லை. அதனால நமக்கு வந்து உடம்புல சத்துக்கள், உப்பு சத்து அதெல்லாம் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, உப்பு சத்து கூடவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதில் இந்த ரெண்டும் முக்கியம். ஓகேவா? ஒன்று, இப்போ நம்ம உப்பு நீர் குடிக்கனால உப்பு சத்து கூடி பிபி கூடுமா, இல்லைன்னா அதுக்கப்புறம் மோஷன் போயிட்டே இருக்கனால வந்து உப்பு சத்தெல்லாம் குறைஞ்சி தலை சுத்தெல்லாம் வருமா? இந்த ரெண்டும் முக்கியமான கொஸ்டின். ஆனால் இந்த ரெண்டுமே இந்த ப்ராசஸில் வந்து கிடையாதுங்க. அதான் நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து உடம்பு குடல் அப்சர்வ் பண்ணக்கூடிய நீரே கிடையாது. நார்மலாக உடம்பு இருக்குது, வாட்டர் உள்ளே போயிட்டு வாட்டர் அப்படியே வெளியே வருது. அதனால அந்த ரெண்டையும் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் வந்து எப்பப்பெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா, இன்றைக்கி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இனி ஒரு வாரம் கழித்து இன்னொரு தடவை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மாதம் கழித்து ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் 3 மாதம் கழித்து, 6 மாதம் கழித்து, ஒரு வருஷம் கழித்து, 3 வருஷம் கழித்து ஃபாலோ பண்ணிவிட்டு இதை ஸ்டாப் பண்ணாதீங்க. அப்புறம் எவரி 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் லைஃப் லாங் வரைக்கும். இன்னொரு தடவை சொல்கிறேன், இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இனி ஒரு வாரம் கழித்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மாதம், 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷம், 3 வருஷம், அப்புறம் வந்து எவரி 3 வருஷத்துக்கு ஒரு தடவை லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இது சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு கடைசி ஒயிட் வாட்டர் 1.75 லிட்டருக்குள்ளே வந்துருச்சுனாலும் நாங்கள் ஒரு வாரம் கழித்து ஃபாலோ பண்ணணுமா? ஆமாங்க, ஃபாலோ பண்ணணும். இது நார்மலாக சக்ஸஸ் ஆனாலும் சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆனவங்கள தான் சொல்கிறேன். இது சக்ஸஸ் இல்லைன்னு கிடையாது. உங்களுடைய கழிவுகள் வந்து அளவு பொறுத்து இது மாறுபடலாம். இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து எடுத்தீங்க 1.75 லிட்டர் வாட்டர் வந்து குடிச்சும் சரியாக நீர் வரல, எல்லோ கலரில் தான் கடைசி ஃபைனலாக வந்துன்னா விட்டுருங்க. இனி ஒரு வாரம் கழிச்சு ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒயிட் வந்துருச்சுனாலும் நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மாதம், ஒரு 3 மாதம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சக்ஸஸ் தான். ஓகேவா? நீங்கள் பயப்பட தேவையில்லை. கடைசியாக எனக்கு 1.75 லிட்டர் தண்ணி குடிச்சும் ஒயிட் கலரில் வரலையேன்ட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள்கிட்ட அவ்வளோ அழுக்கு இருக்குது, அவ்வளோ தூரம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க. அதனால தான் அது ஒரு வாரம் கழிச்சு ஃபாலோ பண்ணும்போது வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் இது ஒரு சைக்கிள் மாதிரி ஃபாலோ பண்ண சொல்கிறேன், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா சுகபேதிங்கிறது ஒரு முக்கியமான இது. ஏன்னா இன்றைக்கி பெரிய அளவு வயிற்று பிரச்சனை, வயிற்று வலி வந்து ஹாஸ்பிட்டல் போய் எனிமா ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறதை விட இந்த சுகபேதி நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கிட்டா வந்து நல்லது. இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிபி கூடுமா இல்லைன்னா வாந்தி மயக்கம்லாம் வருமானு கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா உப்பு சத்து பாடியில் அப்சர்வ் பண்ணப்படாதது. அதுக்கு தான் இந்த கரைசலை நம்ம உண்டு பண்ணுறோம் ஸ்பெஷலாக. ஓகே, அதனால இதை பற்றி கவலை இல்லை. ஸோ இதை நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்கன்னா வயிறு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வயிறு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வயிறு வந்து உடல் உறுப்புகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது இல்லையா? அதனால தான் இதை மெத்தடை பயன்படுத்தினா அது கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மீண்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணால் அவர்களும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள் இல்லையா? ஏன்னா இது ஈஸி மெத்தடு கூட, இது ஹோம் ரெமெடி வேறு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது சுகபேதி பற்றி முக்கியமான வீடியோ இல்லை. இன்னைக்கு சொசைட்டியில் பல பேர் வந்து வயிற்று வலியால் அவதிப்பட்டு இருக்காங்க, காரணமே தெரியாம. ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் ஷேர் செய்தால். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.